Hello everyone, welcome back to my channel. இன்றைக்கி நாம deodap-ல் வாங்கினதான ப்ராடக்ட்ஸோட பார்ட் த்ரீ வீடியோ தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம முதல் வீடியோவில் சொன்னது போல் குவாலிட்டியை பெருசாக எதிர்பார்க்காம கம்மி விலையில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ப்ராடக்ட்ஸ் வாங்கி யூஸ் பண்ணணும்னு நினைக்கிற எல்லாருக்குமே இந்த பிளாட்ஃபார்ம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாக்ஸ் ஓப்பன் பண்ணதும் நமக்கு வந்து இன்வாய்ஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. இந்த இன்வாய்ஸில் நம்ம ஆர்டர் பண்ண ப்ராடக்ட்ஸ்லாம் இருக்கான்னு குவான்டிட்டி செக் பண்ணுற மாதிரி டிக்லாம் போட்டிருந்தாங்க. டியோடாப்பில் ப்ராடக்ட்ஸ் வாங்கினீங்கன்னா இந்த ஓப்பன் பண்ணுற வீடியோ கண்டிப்பாக வேணும். அப்போ தான் நம்ம வந்து ரீப்ளேஸ்மெண்ட் வந்து க்ளைம் பண்ண முடியும். ஸோ ஃபஸ்ட்டு திங், இது வந்து ஒரு வால் மிரர். இது வந்து ரொம்ப நாளாக வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். மற்ற ஆன்லைன் பிளாட்ஃபார்மில் பார்க்கும்போது எல்லாமே வந்து ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் மேலே இருந்துச்சு. இது வந்து ஃபார்ட்டி எயிட்டில் கிடச்சிது. அதனால் நான் இது வாங்கிட்டேன். இது த்ரீ டி மிரர் இல்லை, நார்மல் தான். அண்ட் செகண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏர் ஸ்ட்ரைட்னர். இது வந்து டூ இன் ஒன் போட்டிருந்தாங்க. நோவா வந்து ஒரு நல்ல பிராண்டு தான், எனக்கு தெரியும். ஆல்ரெடி நான் ட்ரிம்மர் யூஸ் பண்ணுறேன். ஸோ இது வந்து ஒன் செவன்ட்டி டூ ருபீஸ்க்கு கிடச்சிது. யூஸ்வலாக நம்ம மற்ற பிளாட்ஃபார்மில் செக் பண்ணும்போது செவன் ஹண்ட்ரட், எயிட் ஹண்ட்ரட், அப்புறம் தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் அந்த மாதிரி ரேஞ்சில் இருந்துச்சு. இது வந்து ஒன் செவன்ட்டி தான். நான் யூஸ்வலாக கரண்ட்டில் யூஸ் பண்ணுற எந்த ப்ராடக்ட்டுமே கொஞ்சம் கம்மியான ப்ரைஸில் வாங்கினா ஃபஸ்ட்டு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வீட்டிலலாம் கொடுப்பேன். மெயின் பர்பஸ் இந்த ப்ராடக்ட் வாங்கினது வந்து இந்த சாரி ஃப்ளீட் எடுக்கிறதுக்காக இந்த ஸ்ட்ரைட்னர் வந்து வாங்கியிருந்தேன். அண்ட் நெக்ஸ்ட் ஒரு அமேசிங்கான ஒரு ப்ராடக்ட்டுங்க. இது வந்து கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் இருக்கக்கூடிய ஒன்று, கண்டிப்பாக இருக்கணும். ஒரு டார்ச் லைட், ஒரு ரீசார்ஜபிள் டார்ச்சு, ரொம்ப குட்டியாக கையில் பிடிக்கிற மாதிரி இருந்துச்சு. இதுவும் கூட நார்மல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா one sixty two hundred something அந்த மாதிரிலாம் போட்டிருந்தாங்க. இது வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் கிடச்சிது. ஸோ இந்த ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு உள்ள ஒரு பேட்ரியோட, அதாவது ரீசார்ஜபிள் பேட்ரி நம்ம வெளியில் வாங்கினா எயிட்டி நைன்ட்டி அப்படி இருக்கும். ஸோ அது கூட ஒரு லைட்டும் சேர்த்து வருது அப்படின்றப்போ கண்டிப்பாக இது வாங்கணும். த்ரீ டைப்ஸ் ஆஃப் ஃப்ளாஷஸ் வந்து இதில் இருக்கும். மெயின் மோடு, அதுக்கப்புறம் சைடில் ஒன்று இருக்கும், அப்புறம் டிம் அண்ட் டிப் கொடுக்குற மாதிரி ஒரு லைட் இருக்கும். உண்மையாகவே ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு அது ஒர்த் தான். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சீலர். நம்ம வந்து ஏதாச்சும் சிப்ஸ் பேக்கெட்டோ ஏதாச்சும் பெருசாக இருக்கிற பேக்கெட்டை வாங்கிட்டு பாதி வைக்கும் போது ரப்பர் பேண்டு போட்டு வைப்போம். சில டைம் அது வந்து நமுத்து போயிடும். அதுக்காக இந்த சீலர் வாங்கியிருந்தேன். ஆக்சுவலாக எனக்கு வந்த ப்ராடக்ட் வந்து இந்த பாக்ஸு ஓரம் நசுங்கி இருந்ததுனால கரெக்டாக இந்த ப்ராடக்ட்டும் நசுங்கி இருந்துச்சு. அட் the same time என்னோடய ஃப்ரெண்டுக்கும் ஆர்டர் பண்ணியிருந்தோம். அவருக்கு வந்த பாக்ஸ் வந்து நல்லா இருந்துச்சு. இந்த ப்ராடக்ட்டுமே வந்து நசுங்காமல் இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு மஸ்ட் பை ப்ராடக்ட்னு சொல்லலாம். அதுவும் எஸ்பெஷலி கிட்ஸ் இருக்கிற வீட்டில், அது இன்ஃபேன்ட்ஸ் இருக்கிற வீட்டில் இது வந்து கண்டிப்பாக தேவை. வெளியில் போகும்போது இது நல்லாவே யூஸ் ஆகுது. ரொம்ப ஹேண்டியாக சின்னதாக இருக்கிறதுனால யூஸ் பண்ணுறதுக்கு நல்லா இருக்குது. அண்ட் இதில் த்ரீ ஸ்பீட் மோடு இருக்குது. இந்த ஃபேனுமே கூட மற்ற பிளாட்ஃபார்மில் நம்ம செக் பண்ணும்போது பிராண்டட் ஃபேன்ஸ் தான். ஆனால் எயிட் ஹண்ட்ரட் தௌசண்ட் அந்த ரேஞ்சு தான். அதுக்கு கீழே வந்து எதுவுமே வந்து இல்லை. பட் இது வந்து ஒரு ஒன் not five ருபீஸ்க்கு ஒரு ரீசார்ஜபிள் பேட்டரியோடு கிடைக்கும் போது கண்டிப்பாக வாங்கி யூஸ் பண்ணலாம். இது வந்து ஃபோர் டிஃப்ரெண்ட் கலர்ஸில் அவைலபிளாக இருக்குது. இந்த ப்ராடக்ட்டும் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. சம்டைம்ஸ் நம்ம வீட்டுக்கு வெளியில் உட்காந்துட்டு இருக்கும்போது கிட்ஸ் வச்சுருந்தோன்னா அப்போ இந்த ஃபேன் கூட இருக்கிறது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
நிறைய கடைகளில் இந்த மாதிரி பெரிய ஹோல்சேல் ஷாப்பில் வாங்கி தான் ரீட்டெயில் பண்ணுறாங்க. எவ்வளோ தெரியுமா விற்கிறாங்க? நான் நேரடியாக பார்த்தேன், த்ரீ ஹண்ட்ரட் சொல்லி விற்றுருந்தாங்க. அண்ட் அடுத்த ப்ராடக்ட் வந்து ஒரு night vision glass. Eighty eight ருபீஸ்க்கு இந்த ரெண்டு கிளாஸ் தராங்க. நிஜமாகவே இந்த குவாலிட்டி சூப்பராக இருந்துச்சுங்க. யூஸ்வலாக நான் குவாலிட்டி பற்றி பேச மாட்டேன் deodap-இல், பட்டு இது வந்து என்ன சொல்கிறது, ரொம்பவே நல்லா இருந்துச்சு குவாலிட்டி. இந்த ப்ரைஸுக்கு இந்த ப்ராடக்ட் வந்து வர்த்துன்னு தான் சொல்லணும். எல்லோ ஒன்றும் பிளாக் ஒன்றும் வந்துருந்துச்சு. ரெண்டுமே வந்து நல்லா தான் இருந்துச்சு. நெக்ஸ்ட் ப்ராடக்ட் வந்து ஆன்லைனில், அதுவும் இன்ஸ்டாவில் ரொம்பவே ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்க ஒரு ப்ராடக்ட்டு, இந்த மினி டர்பன் மிஷின். வாஷிங்க்கு யூஸ் பண்ணக்கூடிய ஒரு மினி மிஷின் தான் இது. ஆக்சுவலாக இது வந்து துணி துவைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக இல்லைன்னு தான் சொல்லணும். இது வந்து ஏன்னா அதோட மிஷினோட பவர் வந்து கம்மியாக தான் இருக்கும். நல்லா ரொட்டேட் ஆகுது. நம்ம போடுறதான பக்கெட்டில் சின்ன சைஸாக இருந்துச்சுன்னா அது வந்து நல்லாவே ஸ்பின் ஆகுது. நாங்கள் எதுக்காக இது யூஸ் பண்ணுறோன்னா, சாக்ஸ் துவைக்க, அதே மாதிரி கறி துணிலாம் இருந்துச்சுன்னா நிறைய பவுடர் கொட்டி அது வந்து கொஞ்சம் நேரம் இருக்கணும், ஊறணும், அந்த மாதிரிலாம் இருக்கிறதா கிளாத்ஸ் அண்ட் வாஷபிள்ஸ்க்காக அதை யூஸ் பண்ணுறோம். எங்கள் வீட்டில் உப்பு படிஞ்ச பக்கெட்லாம் இருக்கும், அதை லைட்டாக தேய்ச்சிட்டு இந்த மிஷின் போட்டு விட்ருவோம், அதுவே சுற்றி க்ளீன் பண்ணிடும். அண்ட் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஏர் இன்ஃப்ளேட்டர். இது வந்து காருக்காக வாங்கினது. ஆக்சுவலாக வர்த்து இல்லை, இது டூ ஹண்ட்ரட் ருபீஸ் தான். பட் இருந்தால் எனக்கு ஃபஸ்ட்டே ஒரு மைண்ட் இருந்துச்சு, இது எந்த அளவுக்கு ஒர்க் ஆகும் அப்படின்னு சொல்லி பார்த்தா மிஷின் ஒர்க் ஆகுது. ஆனால் இந்த கேஜ் காட்டுதில் அந்த கேஜ் வந்து சரியாக காட்டல. அதுவும் மிஷின் வந்து ரொம்பவே வைப்ரேட் ஆகுது. நம்ம கார் பைக் யூஸ் பண்ணுறதை விட ஃபுட்பாலு இல்லை நம்ம வந்து பலூன் you அந்த ஊதுறதுக்கு யூஸ் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி மிஷினாக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஏர் இன்ஃப்ளேட்டர்னு நினச்சி வாங்காதீங்க, இது அந்த அளவுக்கு வர்த் இல்லை. அண்ட் கடைசியாக ஒரு பேபி பவுல். யூஸ்வலாக இதுவும் ஒரு ட்ரெண்டிங்கான ப்ராடக்ட் தான். இந்த பவுல் வந்து நம்ம கிட்ஸுக்கிட்ட கொடுத்தோன்னா எப்படி ரொட்டேட் ஆனாலும் அது வந்து டேரெக்டாக ஸ்ட்ரைட் பொசிஷனில் வந்து நின்றுரும்ல, அந்த மாதிரி ஒரு பவுல் தான். இந்த பவுல் வந்து எனக்கு பெரிய சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை. இந்த லாஸ்ட் ரெண்டு ப்ராடக்ட்டுமே வந்து பெரிய சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை. ஏன்னா இது ரொட்டேட்லாம் ஆகுது, பட் கிட்ஸ் கையில் நம்ம கொடுக்கும்போது இந்த ஓரத்தெல்லாம் வந்து கொஞ்சம் ஷார்ப் எட்ஜஸ்லாம் இருக்கிற மாதிரி இருந்துச்சு. ஒன் ஸோ அதெல்லாம் ட்ரிம் பண்ணிட்டு தான் கொடுக்கணும். மோஸ்ட்லி நீங்கள் வாங்குற மாதிரி இருந்தீங்கன்னா இந்த ப்ராடக்ட் வேணாம், ஏன்னா அவ்வளோ வர்த்து இல்லை. நீங்கள் ஏதாச்சும் deodap-இல் ப்ராடக்ட் வாங்கணுன்னா ஃபஸ்ட்டு நம்ம சேனலை செக் பண்ணிடுங்க, அதுக்கப்புறம் வாங்க. Thanks for வாட்சிங்.